அன்பார்ந்த எங்களுடைய அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை அன்று சனி பகவான் கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய காலத்தில் மேஷராசியான நமக்கு என்னென்ன நன்மை தீமைகளை செய்யும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். மேஷராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் சனி பகவான் இவ்வளவு நாளாக 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்து பலவிதமான நன்மைகளை கொடுத்து வந்தார். பலவிதமான நன்மைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. தற்சமயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திற்கு வரார். விரயம்னா லெஸ் பிளேஸ் லாஸ், விரயமாகிறதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். இழப்பு, இழப்பு ஸ்தானம். சனிங்கிறவர் யார்? நவகிரகங்களை எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு கிரகத்திற்கு ஒவ்வொரு வேலை ஒர்க்கு இருக்குது. அதில் சனி பகவானுடைய வேலை என்னன்னு பார்த்தோம்னா பொதுவாக 12 ராசியுமே இதை எடுத்துக்கலாம். சனி பகவானுடைய வேலை ஆயுளை கொடுக்கக்கூடியவர், ஆயுள்காரகன் சனி. அப்போது ஆயுள்காரகன் 12ஆம் இடத்துல மறைஞ்சு போகும் பொழுது, விரயமாகும் பொழுது என்ன நடக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது தான் நம்ம இருக்கும். அதை பற்றி புலிப்பாணி சித்தர் தெளிவாக பாடலில் சொல்கிறார். அதாவது 2ஆம் இடத்துல சனி பகவான் வந்தால் பாரப்பா 12 ஜென்மம் 2இல் பாங்கான முடவன் சஞ்சார நாளில் சீரப்பா சிரநோயும் அம்மை பேதி சிவசிவா ஜலபயமும் பொருளும் சேதம் ஏற்படும் ஓடிப்போகச் செய்வான் கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும். கொற்றவன்னா ராஜா, கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் வீரப்பா வெகு பேருக்கு கொடியனாகி அப்படின்னு பாடியிருக்கார் புலிப்பாணி சித்தர். ஸோ இந்த பாட்டெல்லாம் புரியாது, இது விளக்கமாக இருக்க விளக்க உரை எழுதியிருக்கேன். 12 7 8 9 10 5 4 1 தான் சனியனே இருந்தால் நஷ்டம் தனம் உயிர் சேதம் உண்டாகும். தனிச்சிறை மானபங்கம் தன் அறிவாலே மோசம் மனை விட்டு மாடி விட்டு மறுநகரம் புகுவானேன்னு எழுதியிருக்கார். யார்? புலிப்பாணி சித்தர் எழுதியிருக்கார். இப்போ என்ன ஆகுது, 12ஆம் இடத்திற்கு சனி பகவான் வரும்பொழுது, விரயஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்கு வரும்பொழுது, ஆயுள்காரகன் 12ஆம் இடத்துக்கு வரும்பொழுது ஆயுளுக்கு சமமான கண்டங்கள் அப்படிங்கிறது ஏற்படுது. அலைச்சல், வேதனை, துன்பம், துயரம், இடமாற்றம், சங்கடங்கள், கடன் தொல்லை, மருத்துவ செலவு, நிலையான இடமில்லை. பாடல்களில் பார்த்தீங்கன்னா அதாவது சிரநோய், சிரம்னா தலை, சிரசு அப்படின்னா தலை சொல்லுவோம். பஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கரம் சிரம் புறம் நீட்டாதீர்கள்னு போட்டிருப்பாங்க. அது நிறைய பேருக்கு அர்த்தம் புரியாது. கரம்னா கை, சிரம்னா தலை, புறம்னா வெளியில். அப்போ சிரநோய் ஏற்படும். என்சான் உடனுக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு ஒரு வாக்கியம். எல்லாருடைய நல்லா தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சொல்லும்போது தான் அந்த பாயிண்ட் வரும். ஒவ்வொருத்தருடைய உடம்புடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் கையில் 8 ஜான் தான் வரும். அளந்து பார்த்துக்கங்க வேணாம். என்னுடைய உடம்பு தலையிலேருந்து கால் வரைக்கும் என்னென்னா என்னுடைய கையில் 8 ஜான் என் உடம்பு முடிஞ்சிடும். அவன் உடம்புக்கு 8 ஜான் தான். அதான் என் ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம். 8 ஜான் உடம்புக்கு எது பிரதானம், எது மூலவர், எது தலைமை? தலை தான் பிரதானம். அதனால தான் சிரசே, அதனால தான் தலைன்னு கூப்பிட்றது சென்னையிலெல்லாம் ஒரு ஹெட்டை. இப்போ புதுசாக ஒரு 10 வருஷத்துக்குள்ளே இந்த வாக்கியம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த வாக்கியம் வந்து தலை தான் பிரதானம். இப்போ தலைன்னா என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். ஹெட்டு என்னென்னமோ கூப்பிட்டு பார்த்தாங்க. கடைசியில் இந்த வாக்கியம் இப்போ வந்திருக்கு. அடுத்தது என்ன வரும்னு தெரியல.
அப்போ அவங்கவுங்க உடம்புக்கு கை இருந்தால் விரலை யார் முக்கியத்துவம் கொடுக்குறதில்ல, காலை கொடுக்குறதில்ல, நெஞ்சை கொடுக்குறதில்ல, வயிற்றை கொடுக்குறதில்ல, தலை தான் பிரதானம். அப்போ எதுக்காக இந்த வார்த்தை சொல்கிறேன்னா, சிரநோய் அப்படிங்கிறது ஏற்படுமா. 12 சனி வரும்பொழுது தலைவலி வரலாம், தலையில் அடிபடலாம், மூளை சம்பந்தமான வியாதிகள் வரலாம். இப்படி எடுத்துக்கலாம் நம்ம. அது உள்ளே போனோம்னா நிறைய இருக்கும். சிரநோய், அம்மை, அம்மை வியாதி அம்மை போடுறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அம்மை, பேதி, பேதி டிசென்ட்ரி, அந்த மாதிரி வியாதிகளை கொடுக்கும். சிவசிவா ஜலபயம், தண்ணீரில் கண்டம். ஜலபயம்னா என்ன? தண்ணீரில் கண்டம். அவனுக்கு தண்ணியில் கண்டம். நிறையா சினிமாவில் கூட ஒரு ஜோதிடர் சொல்லுவார். அந்த மாதிரி இந்த 2.5 வருஷத்துக்கு மேஷராசிக்கு தண்ணியில் கண்டம், ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? ஜலகண்டம், ஜலபயம், பொருள் சேதம் உண்டாகும். சேர்த்தி வச்ச பொருள், புதுசாக சம்பாதிச்ச பொருளை சம்பாதிக்க முடியாது, வச்சு சாப்பிடுவோம், அதில் சேதமாகும். புரிஞ்சுதுங்களா? கூரப்பா குடி ஓடி போகச் செய்வான். குடினா என்ன? மனைவி, மக்கள், குடும்பம், குடும்பத்தை விட்டே ஓடி போக வச்சிருவாராம். இந்த பாட்டினுடைய விளக்கத்தை சொல்கிறேன். கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும். கொற்றவன்னா யாரு? ராஜா. ராஜா வீட்டிலேயே திருடு போகுமா? 12 சனி வந்தா ராஜாவா இருந்தாலும், ராஜாவா இருந்தால் எத்தனை பாதுகாப்பு இருக்கும், அவன் வீட்டிலேயே களவு போகுமா? கொற்றவனே குடும்பத்தில் களவு போகும் 12 சனி வரும் பொழுது ஜாக்கிரதையாக இருக்கணும். வீரப்பா வெகு பேருக்கு கொடியனா, வெகு பேருக்கு கொடியவனாகுமா. பார்க்குறவனுக்கெல்லாம் கொடியவனா என்ன? வெகு பேருக்கு நம்ம பார்த்தா நம்ம கொடியவனா தெரியவனுமா? நம்மளுக்கு பகையாளி. அதான் நமக்கு தெரிஞ்சவனுக்கெல்லாம் நம்ம அகைனிஸ்டாக இருக்கிறது, நண்பனே விரோதியாக இருக்கிறது தான் வெகு பேருக்கு கொடியவனாகிறது. விளங்குவான் புவிதன்னில் விளம்ப கேளு. இப்படி விளங்குவானா பூமியில், இதைத்தான் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோன்னு சொல்கிறார் புலிப்பாடி சித்தர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாடலில் சொல்கிறார், சனியனே இருந்தால், இரண்டாம் இடத்துல சனியனே இருந்தால் நஷ்டம், தனம், உயிர் சேதம். நான் முதல்ல சொன்னேன்ல, 12ல் சனி இருந்தால் விரயஸ்தானம், ஆயுள்காரகன், அவர் விளக்கியிருக்கார். உயிர் சேதம், சிறை பயம், ஜெயிலுக்கு போகிற பயம், மானபங்கம், தன் அறிவாலே மோசம், தனக்கு தானே சூன்யம் வச்சுக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல, நாமளே செய்கிற ஒரு வேலை நமக்கே ஆப்போசிட்டாக முடிஞ்சு நமக்கு எதிர்வினைகளை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் உண்டாகும். மனை விட்டு மாடி விட்டு மறுநகரம் புகுவானே. நம்ம வீடு, சொந்த பந்தம், ஊர் எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சுட்டா போருங்கிற மாதிரி போயிடுவோங்கிறது தான் 12ஆம் இடத்துல சனி வரும் பொழுது மேஷராசிக்கு நடக்குது. பயப்பட வேண்டாம். அதாவது நான் சொன்னதெல்லாம் நடந்துருமோ, எல்லாமே வந்து டிஸ்அட்வான்டேஜாக சொல்லிட்டாரு, அந்த அந்த ஜோதிடர் அந்த இதில் பார்த்து அருமையாக சொன்னார் அப்படி இல்லை. இதுதான் விளக்க உரையோட பாடலோடு நான் சொல்கிறேன். இதில் பொய்யோ மறைவோ உங்களை காயப்படுத்தணுமோ அப்படிங்கிற எண்ணத்தில் நான் சொல்ல இருக்கிறத சொல்லியிருக்கேன். ஆனால் ஒன்று, இது என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அதை பண்ணி நம்ம ரெமெடி ஆகிக்கிறோம். அந்த மாதிரி இதற்கு பரிகாரம் அப்படிங்கிறது இருக்குது. 12ஆம் இடத்துல சனி பகவான் மேஷராசிக்கு வரும்பொழுது என்ன பரிகாரம் செய்தால் இது விலகும் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதில் இன்னொரு என்னென்னா, இது வந்து பொதுவான பலன்கள் நான் சொல்கிறேன். மேஷராசியில் உலகத்தில் பல கோடி பேர் இருக்கலாம். நீங்கள் மட்டும் இதை பார்க்கக்கூடிய இண்டிவிஜுவலாக தனியாக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும் மேஷராசி இல்லை, நான் இருக்கலாம், அவர் இருக்கலாம், அவர் இருக்கலாம், அவர் இருக்கலாம். இந்த பலன்கிறது ஷேர் ஆகும். இது போக இண்டிவிஜுவலாக எனக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும். நான் பிறந்த நேரத்தில் எனக்கு கணிக்கப்பட்ட ஜாதகம் அதுதான் எனக்கு பேசும். இது பொது பலன். அதில் சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதில் சனி பகவான் நன்மை தரக்கூடிய இடத்துல இருந்தால் இப்போ நான் சொன்ன 12ஆம் இடம் வேலை செய்யாது, பயப்பட வேண்டியதில்லை. புரிஞ்சுங்களா? பொதுவான இப்போ ஊருக்கே ஒரு சட்டம் வருது, சட்டம் போடுறவனே நம்ம சொந்தக்காரன், நம்ம பையன், தம்பி, அண்ணா அப்படின்னு தான் நமக்கு அதிலிருந்து அந்த சட்டம் நமக்கு செல்லாது. நம்ம வீட்டிலேருந்தே அந்த காரியத்தை சாதிக்கலாம். அந்த மாதிரி நம்ம சொந்த ஜாதகத்தில் சனி நன்மையான இடத்தில் இருந்தால் இந்த பயத்திலிருந்து மீண்டு வரலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஸ்கிராலிங்கில் தெரியக்கூடிய என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து இந்த சனி பெயர்ச்சி நமக்கு என்ன பலன்களை கொடுக்கும், எப்படி இருக்கும், அதற்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுன்னு அந்த பரிகாரத்தை பண்ணினால் கண்டிப்பாக இந்த 12ஆம் இடத்துல வரக்கூடிய சனி மேஷராசிக்கு எந்த பாதிப்பும் தராது. அதுபோக இந்த 12ஆம் இடத்துல மேஷராசிக்கு சனி பகவான் வரும் பொழுது எளிமையான பரிகாரம் சொல்கிறேன். சனிக்கிழமை தோறும் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்து வந்தால் இந்த சனி உங்களை எந்த தாக்கமும் கொடுக்காது. அதுபோக சொந்த ஜாதகமும் பார்த்து முழுமையான பரிகாரத்தையும் செய்து கொண்டீர்கள் ஆனால் மேஷராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி இனிமையான பயிற்சியாக இருக்கும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.